வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. மாமா இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி. அதாவது காரணம் என்னன்னா, நேற்று நைட்டு நாங்கள் ரெண்டு பேருமே எந்த ஒரு டிப்ரெஷனும் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கினோம். அதாவது ஒரு தாய் பசு எப்படி வந்து தன்னுடைய கன்றை அப்படியே தடவி கொடுத்து நாக்கால நக்கி அதை வந்து பாதுகாக்குமோ அந்த மாதிரி என்னை வந்து நேற்று நைட்டு சூர்யா பாதுகாத்தான். காரணம் என்னன்னா, பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் நேற்று முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். இனிமே எல்லா விஷயத்துலையுமே நாங்கள் ரெண்டு பேருமே தீவிரமாக டிஸ்கஷன் பண்ணி ஆலோசனை பண்ணி தான் முடிவெடுப்போம். ஆலோசனைனா உடனே நீங்கள் அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு போயிடாதீங்க. மானு வேட்டை மயிர் வேட்டை அதுக்கெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறது இனிமே இந்த சுமி சுகைலு இந்த மாதிரி விஷயங்களை பேசி உங்களையும் டிப்ரெஷன் ஆக்கி என் குடும்ப பஞ்ச பஞ்சாயத்தை வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு பதிலாக நாங்கள் நேற்று பண்ணோம் பார்த்தீங்களா, ஒரு சினிமாவுடைய சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டு யார் கதாநாயகி அதுக்கு குழுக்கள் வச்சு அந்த குழுக்களில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு ஐநூறுரூவா பரிசு தொகை அறிவித்து அந்த காசையுமே வந்து நீங்கள் போய் யாருக்காவது சாப்பாடு செஞ்சு போட்டிருக்கேன்னு சொல்லி நேற்று பெருந்தன்மையோட ரெண்டு பேரும் சொன்னாங்க. ரைடு வித் சிவிக்கும் அந்த பொண்ணு பேர் என்ன, நல்ல பேர், அது மறந்து போச்சு. சரி இருந்தாலும் ரெண்டு பேரும் சொன்னாங்க. நான் இப்போ போய் அந்த வேலையை பண்ணிடுவேன். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சோ இல்லை ரெண்டு மணி நேரம் கழிச்சோ போய் அவன் கூட சைவ சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னால் நான் போய் சிக்கன் பிரியாணி ஒரு ரெண்டு அஞ்சு பேர்த்துக்கு வாங்கி அஞ்சு ஒரு பிரி பிரியாணி நூற்றம்பது ரூபா, நான் கூட மேற்கொண்டு இரநூத்தம்பது ரூபா போட்டு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி கொடுத்துட்றேன். ரைட்டா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இனிமே எங்களுடைய பாதையை நாங்கள் மாற்றிக்கிட்டு போகலாங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கோம். மன உளைச்சல் உங்களுக்கும் கொடுக்க வேணாம், நாங்களும் மன உளைச்சல் ஆக வேணாம். சண்டை எதனால வருது? நான் காலையில் வர்றேன், இங்கே உட்காந்துக்கிட்டு சூர்யாவை பற்றி களி களி ஊத்துறேன், அதோட வீட்டுக்கு போகிறேன். போனோன்னா அவள் அங்கே அந்த அவ்வளோ தூரம் என்னை பேசிட்டு இங்கே நீ எந்த மூஞ்சியோட வர்ற, அதே கையால் எனக்கு வந்து சமைச்சு கொடுன்னு வேற சொல்கிற, இதெல்லாம் வந்து உனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் எங்களுக்குள்ளே உருவாகுது. அதனால இப்போ நேற்று கூட பாருங்க, அவ்வளவு சாப்பாடு செஞ்சு ரெண்டு செட்டு ஆட்டுக்கால், தலைக்கறி, இது எலும்பு கறி எல்லாம் வாங்கிட்டு போய் கத்திரிக்காய் முருங்காய் போட்டு குழம்பு வச்சு சோறாக்கி கொடுத்தும் அவன் திங்கலை. ஏன்னா மனசு இருந்தால் தானே சாப்பாடு உள்ளே இறங்கும். என்னடா இவன் போகிறேன் பேசுகிறேன், எப்போ பார்த்தாலும் இவன் பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வர்றேன், இவன் பொண்டாட்டி மேலே அவ்வளோ ஊழல்கள் இருக்குது, அவ்வளோ தப்பு பண்ணுறா, என்ன இருந்தாலும் இவன் ஜால்ரா கொட்டிக்கிட்டே இருக்கானே, இதெல்லாம் ஒரு பொழப்பா, இது எதுக்கு இவன் வீடியோவுக்கு, அதாவது அவன் என்ன சொல்கிறாங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். மனசுக்குள்ளே உனக்கு நல்லா தெரியுது, உன் வீட்டில் இப்படி பிரச்சனை இருக்குது, உன் பொண்டாட்டி இப்படி சுகையிலு லவ் you புச்சு குட்டிங்கிறா, இதெல்லாம் பார்த்துட்டு உனக்கும் கடுப்பு வருது, உனக்கும் ஆத்திரத்துக்கு மேலே ஆத்திரம் வருது. ஆனால் அதையெல்லாம் வெளியே காட்டாமல் எதுக்கு மூடி மறைச்சிக்கிட்டு உன் பொண்டாட்டி நல்லவ, அவ யோக்கியம், அவ உத்தமின்னு சொல்லி எதுக்கு பகல் வேஷம் போடுற, எதுக்கு நடிக்கிற? இதெல்லாம் பண்ணாமல் நீ நார்மலாக எவன் யார் என்ன பண்ணாலும், இப்போ இதே நான் தப்பு பண்ணுறேன்னா என்னையும் நீ கண்டி, உனக்கு தெரியாமல் நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னா, இல்லை வந்து நான் அவளே ஒரு காலத்தில் கேட்டிருக்கா, நம்ம சீக்கிரமாக வீடு வாங்கணும், நம்ம முன்னேறணும், ஏதாவது ஒரு வழியில் போவோம்ன்றதுக்கு நான் தான் அப்படிலாம் போகக்கூடாதுப்பா, நம்மளுக்குன்னு சொல்லி யூடியூப் வருமானம் வருது இல்லையா, அந்த யூடியூப்பே இல்லைன்னா கூட சொந்தமாக ஏதோ ஒரு தொழில் பண்ணி, இல்லை ஏதோ ஒரு வீடியோக்கள் போட்டோ, இல்லை வந்து ஒரு ஆட்டோ கன்சல்டிங் வச்சோ சம்பாரித்து நான் உன்னைய பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லாமல் வந்து கண்டதையும் போட்டு யோசிக்காத, குறுக்கோழியில் வந்து முன்னேறணும்னு நினைக்காதன்னு சொல்லி பல தடவை அட்வைஸ் பண்ணி அவளை நான் திருத்திருக்கேன். அப்படி இருக்கிறவன் இன்னைக்கு சுமி விஷயத்துல எதுக்கு நீ இவ்வளோ கம்புன்னு இருக்க? அவ நல்லா தெரியுது, தேவையில்லாமல் லைவ்ல உட்காந்துக்கிட்டு லவ் you சொல்றது பல விஷயங்களை பண்றா. இந்த நேரம் வந்து ஒரு புருஷனா நீ கண்டிக்கணும் இல்லையா, உன் குடும்பத்துக்கு பண்ற செலவுகளை பூரா நீ நிப்பாட்டணும். நீ எதுக்கு தேவையில்லாம வந்துக்கிட்டு அவ என்ன பண்ணாலும் அவளுக்கு நீ போய் கரண்ட் பில்லு கட்டுறது, சிலிண்டருக்கு காசு கொடுக்கறது, கறி மீனை வாங்கி கொடுத்து அவளை திங்க வச்சு இன்னும் நல்லா பே பேசாம அப்புறம் என்ன பண்ணுவ, அவளுக்கு கொழுப்பு வச்சு போய் இன்னும் பேசுவ. இதுல இருந்து நீ மாறணும்னா, அவ மாறணும்னா நீ எல்லாத்தையும் நிப்பாட்டு. நேற்று நைட்டு தான் எங்களுக்குள்ள நடந்த டிஸ்கஷன். ஓப்பனாகவே சொல்றேன், மீடியாவில் வர்றியா சுமியை பத்தி பேசாத, அவ எவன் கூட போனா நம்மளுக்கு என்ன, அவளுடைய பாதையை அவ பாத்துக்கிறா, அவ இனிமே எது சொன்னாலும் திருந்த போறது இல்லை, அதை நினைச்சு நீயும் வருத்தப்படாத, அவ விஷயத்துல நீ தலையிடாத. நம்ம குடும்பம் என்ன, உனக்கு கோகுல் முக்கியம், திலீப்பா முக்கியம், நான் முக்கியம். என் பையனுக்கு படிக்கிறதுக்கு அடுத்து காலேஜ் போக போறான், ஃபீஸு கட்டணும், அடுத்து எனக்கு வீடு வாங்கணும், அதுக்கு உண்டான பணம் தேவை, கோகுல் அடுத்த ஸ்டாண்டர்ட் போறதுக்கு பணம் வேணும், எல்லாத்துக்குமே பணம் தேவை. அப்படி இருக்கும்போது நீ இதுல வர்ற வருமானத்துல கொண்டு போய் அவளுக்கு கொஞ்சம் கொடுத்து, பிள்ளைகளுக்கு பார்த்து, பேரனுக்கு பார்த்து, சிலிண்டர் வாங்கி போட்டு, கரண்ட் பில்லை கட்டி, மாசம் மாசம் போய் அவங்களுக்குன்னு சொல்லி இருபது முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் நீ செலவு பண்ற. இந்த செலவெல்லாம் நீ நிப்பாட்டிட்டேன்னா நம்மளுக்குள்ள எந்த சண்டையுமே வராது. அவ சொல்றதும் ஒரு பக்கம் நியாயம்தான். ஏன்னா இனிமே அடுத்து வந்து இவங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க. என் பையன் பெரிய பையன் வளர்ந்துட்டான், அவனுக்கு வந்து அவன் குடும்பத்தை தானா பாத்துக்கிறதுக்கு தனி கொடுத்துறவன் போயிட்டான், பேரனை படிக்க வைக்கிறதுக்கு அவனே ஃபீஸு கட்டுவான், எல்லாம் பார்த்துக்கிடுவான் மாமி மகனை படிக்க வைக்க. ஆக எனக்கு அவன் வகையில எந்த செலவும் கிடையாது. சின்ன பையன் மெடிக்கல் ஷாப்புக்கு வேலைக்கு போயிட்டான், அப்போ அவன் வகையிலையும் எனக்கு செலவு கிடையாது. அவனு மாதம் மாதம் வர்ற வருமானத்தை அவங்க அம்மா கிட்ட தான் கொடுக்குறான். அது போக அவங்க அம்மாவுக்கும் சுமிக்கும் யூடியூப் சேனலில் வர்ற வருமானம் இருக்குது. ஆக அவங்க எல்லாமே சம்பாதிக்கிறாங்க. வீட்டில் மூணு பேர் உழைக்கிறாங்க. அவங்க மூணு பேருமே வந்து அதை அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிருவாங்க. நான் வந்து என்னை நம்பி வந்த இவளுக்கு இது வரைக்கும் நான் என்ன செஞ்சிருக்கேன்? அதிகபட்சம் போனால் ஒரு அஞ்சரை பவுனில் ஒரு நகை வாங்கி கொடுத்தேன். அதுக்கு முதல்ல ஒரு ஏழு பவுனில் ஒரு நகை. ஆக மொத்தத்தில் பன்னெண்டு பவுன் நகை தான் இவன் சேர்த்துருக்கா. மற்றபடி இவகிட்ட வந்து காசு கப்பின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. இன்னும் வீட்டுக்கே ஓப்பனாக சொல்கிறேன், இவ இன்னும் பணம் சேர்க்கலை. ஏன்னா நிறையா காசை வந்து நாங்கள் ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட்டோம். பாதி காசு வந்து குடியிலேயே அழிஞ்சு போச்சு, பாதி காசு கரிமீன்லேயே அழிஞ்சு போச்சு. நீங்கள் நினைப்பீங்க இவங்க நல்லா ரெண்டு பேரும் தானே சேனல் வச்சுருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க, இவங்க வந்து எப்படி பார்த்தாலும் மாதம் மாதம் சேர்த்தாலும் இந்நேரம் ஒரு வீடு கட்டியிருக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நாங்கள் அதில் ஜீரோ.
இது வரைக்கும் பத்து காசு நாங்கள் சேமிக்கலை. புல்லன் புல்லு வர்ற காசுல வாரத்துக்கு நாலு நாள் குடிக்க, நாலு நாள் கறிமீன் திங்க, இதுலேயே எங்கள் காசு வர்ற வருமானம் பூரா அதிலேயே கரைஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் எங்களுக்குன்னு சொல்லி சேமிப்புன்னு எதுவும் கிடையாது. அப்போதான் இப்போ சூர்யா கூப்பிட்டு எனக்கு ஒரு அல அவேர்னஸ் கொடுக்குறான். அதாவது நேற்று நடந்த அந்த பேச்சில் எனக்கு அவள் தலையண மந்திரம் ஓதுனான் மந்திரம் யாரும் நினச்சிடாதீங்க. இது வந்து உண்மையிலே அவள் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. நான் வந்து இல்லாட்டினா நானே ஏற்றுக்கிருவேனா, இவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேனா? அவ சொல்றது என்னன்னா, சுகையில் இருக்கான்ல, அவன் மாசம் ரெண்டு லட்ச ரூபா வருமானம் வருதுங்கிறான்ல, உங்களையே புருஷன் நீ சிக்குபாய் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவ நினைச்சிருந்தா உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு வந்து காப்பியை தூக்கி அங்கிட்டு ஓரமா வைக்கிறது, இந்த மாதிரி வந்து இப்படி ஏதோ தீண்டத்தகாதவனுக்கு வைக்கிற மாதிரி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணாம யார் என்ன சொன்னா என்ன, ஏன் புருஷன் முக்கியம்னு சொல்லி பார்த்துருக்கணும். அப்ப நீங்க அவளுக்கு எல்லாம் செய்யலாம். உங்க யூடியூப் வருமானத்தை கொடுங்க, ஐம்பது பர்சன்ட்டை கூட கொடுங்க, பாதிக்கு பாதி கொடுங்க, நான் அப்ஜெக்ஷனே சொல்ல போறது இல்லை. ஆனால் சுகைலுங்கிறவன் பக்கம்தான் அவ சாஞ்சிட்டான். முழுக்க முழுக்க சுகைல் மோகத்துல திரியிறான். மாசம் அவன் ரெண்டு லட்சம் ரூபா வருமானம் வருதா, ஐடியில வேலை ஆகுறானா. அப்ப அவன் கரண்ட் பில்லு கொடுக்கட்டும், அவன் கேஸுக்கு வந்து சிலிண்டருக்கு காசு கொடுக்கட்டும். நீங்க எதுக்கு உழைச்சு உழைச்சு உங்களை மாமா புரோக்கரு விளக்கு பிடிச்சவன் என்ன என்னென்னமோ பேசுறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்க அவளுக்கு தான் செய்யணுமா? ஏன் அவளுக்குன்னு சொல்லி இப்பதான் வருமானம் வருதுல யூடியூப்ல, சின்ன பையன் சம்பாதிக்கிறான்ல, அதை வச்சு பாத்துக்கிற சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னான். அவன் சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு. ஏன்னா இவ என்னை நம்பி வந்தவன், இவளுக்குன்னு யார் இருக்கா, பாத்துக்கிறதுக்கு ஆளு கிடையாது, வீட்டுக்காரரும் சரியில்லை, அம்மா கண்ண ஆபரேஷன் பண்ண ஒரு வயசான மூதாட்டி, அன்னைங்க அவங்க இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஒரு தங்கச்சிக்குன்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு குண்டுமணி கூட ஒரு தங்கம் வாங்கி கொடுத்தாங்களா? இல்லை வேற ஏதாவது ஒரு கஷ்டப்படுற நேரத்தில் ஜெயிலில் இருந்தப்ப வந்து ஏதாவது மனு பார்த்தாங்களா, மிச்சர் வாங்கிட்டு வந்தாங்களா? ஒன்றுமே கிடையாது. அப்போ தங்கச்சி மேலே பாசம் இல்லாத ரெண்டு அன்னைங்க, தாய் வயசான தாய், கர்ப்பப்பை இறங்கி போய் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி கண்ணில் நீர் வடிச்சுக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிறதுக்கே அவங்களால முடியலை. அப்போ வயசான தாய், கணவர் சொல்லவே வேணாம். ஆக அவங்களுக்குன்னு சொல்லி எந்த ஆதரவுமே இல்லை. ஒரு நிர்கதியாக நடுத்தருவில் நிற்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு பெண் தான் சிங்கப்பெண் சூர்யாங்கிற அவங்க பேரு தான் சிங்கப்பெண் ரவுடி பேபி. ஆனா அப்ராணிலேயே அப்ராணி, உண்மையிலே சொல்றேன், பொசுக்கு பொசுக்குன்னு அழுதுடுறா. நேற்று நைட்டுலாம் அம்புட்டு அழுகு அழுகுறா. உன்னை நான் ரெண்டு மூணு நாளா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் சிக்கா, என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லி என் காலில் விழுகிறான். ஏப்பா ஏம்மா ஏம்மா வேணாம்மா, என்ன விஷயம் அப்படிங்கிறேன். இல்லை உன்னைய புரிஞ்சுக்கிறாம நான் பேசிட்டேன், நேற்று இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்திருக்கு, அந்த ஒம்பது மணி லைவ்ல கூட நான் உட்காந்துக்கிட்டு நீ உன் சொன்ன பேச்சை கேட்காம, அதுக்கு முத நாள் தான் சுகையில் அந்த கேள்வி கேட்டேன். நான் எனக்கு அவளுக்கும் காலையில சண்டை வந்ததுக்கு காரணமே அதுதான். தேவையில்லாமல் எதுக்குப்பா அவன் சுகைலுங்கிறவன் உன் விஷயத்துல தலையிடலை, அவன் என்னமோ பேசிட்டு போறான், நம்ம என்னமோ அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, சுமியும் சுகையிலும் லவ் பண்றாங்க இல்லை நாசமா போறாங்க, நம்மளுக்கு தேவையில்லை, நீ எதுக்குப்பா அவனை பேசுற, அவனை லைவ்ல உட்காந்துட்டு எதுக்குப்பா கெட்ட வார்த்தை பேசுறேன்னு சொன்னதுக்கு கூட கேட்காம பகல் பூரா சண்டை, நைட்டு பார்த்தா ஒம்பது மணி லைவ்ல திருப்பி வந்து சுகையில வந்து நான் வச்சு செய்வேன், கிழிப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னான். நான் அப்படி இருந்த ஆத்திரம் எனக்கு அம்புட்டு ஆத்திரம். என்னடா நம்ம சொன்ன பேச்சை கேட்காம நம்ம சோத்தையே தின்னுக்கிட்டு நம்மளுக்கே இப்படி வந்து ஒரு வார்த்தை கேட்காம ஒரு புருஷங்கிற மரியாதை புருஷனுக்கும் கொடுக்கல, கூட்டிகிட்டு வந்த என்னையவும் இப்படி வந்து மரியாதை இல்லாம நடத்துறாளேன்னு சொல்லி மன வெறுத்து போயிருந்தேன். அப்படி இருந்தா அவ பே- பேசுறத நிப்பாட்டலை. நான் அதை கூட மறந்துட்டு அவளை கூப்பிட்டு வந்து குலுக்கல் போட்டேன் பார்த்தீங்களா, அதுலதான் அவ வந்து ஆஃப் ஆனது. ச்சே, இவ்வளவு தூரம் நம்ம பண்ணியும் நம்மளுக்காக வாளியில சீட்டுகளை பூரா அள்ளி போட்டு, குலுக்கல்னோன்னா வேற எதுவும் நினைச்சிடாங்கடா டே மிண்டல்களா, உடனே வந்துருவாங்க. குலுக்கல்னா அந்த சீட்டுகளை பூரா எடுத்து போட்டு குலுக்கி போட்டு இதுல ஒரு சீட்டு எடுப்பான்னு சொல்லி ரெண்டு பேரும் குலுக்கல் அந்த இது பண்ண பார்த்தீங்களா, அந்த குலுக்கலை சொன்னேன். அதை பார்த்த உடனே அவளுக்கு மனசு இறங்கிருச்சு. ச்சே, இவ்வளவு தூரம் நம்ம இவரை வெறுப்பேத்துற மாதிரி நம்ம பண்ணோம், இவர் சொல்லி சொல்லி கேட்காம இவர் குடும்பத்தை நம்ம நாரடிக்கிறோம், இதுக்கு பத்தாதுன்னு சொல்லி அவ- அவன் சுமி கூட இருக்கிற சுகையிலையும் நாரடிக்கிறான், குடும்பத்தையே இவ்வளவு பண்ணாலும் இவர் எல்லாத்தையும் மறந்துட்டு குழுக்களை நம்மளை கலந்துக்கிற வச்சாரே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவளுக்கு. அதனாலதான் அவன் நைட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு என்கிட்ட நிம்மதியா பல விஷயங்களை மனம் விட்டு பேசினா. இனிமே அவ சொன்ன பேச்சு தான் நான் கேட்க போறேன். அதுல நாயம் இருந்ததுனால கேட்கிறேன். யார் என்னை தப்பா நினைச்சா இந்த இந்த வீடியோவிலேயே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க அவ பேசுறதுக்கு அவளுக்கு ஒத்து ஊதாதீங்க, உங்க குடும்பம் முக்கியம். அதுக்காக இன்னொரு விஷயமா அவ சொன்னா, உன் மகனுக்கு நாளைக்கு வந்து ஒரு கல்யாணம் காட்சி வைக்கிறேன்னு சொன்னா உன் சார்பாகவும் என் சார்பாகவும் ஆளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டு ஒரு லட்ச ரூபா நம்ம கொடுத்துருவோம். அதை வச்சு கூட அவன் மேக்கப் பண்ணி ஏன் அவன் வர்ற வருமானத்துல இப்ப இருந்து சேர்த்துக்கிட்டு வரட்டும், அடுத்த வருஷம் எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். மண்டபத்துக்கு பொண்ணு வீட்டுக்காரவங்க சார்பாக கொடுத்தாங்கன்னா நம்மளும் கொடுப்போம். அதே மாதிரி பத்திரிக்கை அடிக்கிறீங்களா, நான் பாதி காசு நீ பாதி காசு போட்டு கூட பத்திரிக்கை அடிப்போம். மற்றபடி சாப்பாடு செலவு இதெல்லாம் வந்து உங்க பெரிய மகனும் உங்க பொண்டாட்டியும் பார்த்துக்கிறட்டும், சுமியை அவங்க பார்த்துக்கிறட்டும். சாப்பாடு செலவு இதெல்லாம், கல்யாண பத்திரிக்கை செலவெல்லாம் நம்ம பார்ப்போம் இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பகிர்ந்து போட்டு உன் மகன் கல்யாணத்தை என் தலைமையிலேயே அவ தலைமையிலையும் என் தலைமையிலையும் முன்னிருந்து நம்ம நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்துருக்கா. அதுவும் நல்லதுதான். குடும்பமா அன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாரும் ஒன்று சேருவோம். ஏன் இப்போ உன் மகனுக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சு, பாண்டிச்சேரிக்கு போனோம், நீ நானும் சுமி மூணு பேரும் போகலையா, அதை மாதிரி உன் மகனுக்கு கல்யாணம்னு வைக்கும்போது என்னைய கூப்பிடு, நானும் வர்றேன். எல்லாத்துலேயும் முன்னால நின்று அந்த கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் நம்ம எல்லாம் இழுத்து போட்டு நம்ம பார்ப்போம், நான் பார்க்குறேன் அப்படிங்கிற அவ. ஆக அவளுடைய பெருந்தன்மையான மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வரைக்கும் காசு கொடுக்காத, அந்த காசை பூரா சேர்த்து வை. ஏன்னா இப்போ நீ கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக கொடுத்தனா அவங்க வாங்கி அதை கரிமீனா தின்னு காலி பண்ணிடுறாங்க. உன் பிள்ளை கல்யாணத்துக்குன்னு சொல்லி நீ ஏதாவது ஒன்று சேர்த்து வைக்கணும்ல. இப்போ இருந்தே மாதம் மாதம் ஒரு ஐயாயிரமோ ஒரு பத்தாயிரமோ எடுத்து வச்சுக்கிட்டே வா. அதை அவன் அவன் பேர்லையும் டிபாசிட் பண்ணாத, நீயே வச்சிரு. உன் உன் மூலியமா இல்லை என்கிட்ட கூட கொடுத்து வை. அவனுக்கு கல்யாணம் வைக்கும்போது கேளு, நானே தர்றேன். உன் குடும்பத்தில் என்னையுமே ஒரு நபராக நினச்சிக்க.
நான் அதுக்காக வந்துட்டு உன் குடும்பத்துக்கு செய்கிறது நான் தடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. எனக்கு அது நல்ல ஐடியாவை தான் தோணுது. ஸோ என் மகன் கல்யாணத்துக்கும் அவன் முன்னால் இருந்து எல்லாம் பார்க்குறேன்னு சொல்லிட்டா. அதே மாதிரி என் விஷயத்துக்கும் எனக்குமே இன்னொன்று சொல்லியிருக்கா கமிட்மெண்ட்டு, நீ பா நல்லா இரு, நீ நல்லா இருப்ப, நூறு வயசு வரைக்கும் நீ நல்லா இருப்ப, இடையிலே உனக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரோக் வந்தாலோ இல்லை பக்கவாதம் மாதிரி வந்தாலோ இல்லை வேற ஏதோ ஒன்று சுகர் ஓவர் ஆகி போய் ஏதாவது இந்த இப்போ சொல்றீ இல்லை இந்த காலாணி வெரிகோஸு இந்த மாதிரி சில்லறை செலவுகள் வேணுமா, அதுக்கு நீ என்கிட்ட பணத்தை கேளு, ஒரு ஆப்ரேஷன் ஒரு பெரிய மேஜர் செலவுனாலும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதையும் அவள் ஏற்றுக்கிட்டான். இப்போ அவள் ப்ராக்டிக்கலாக பேசுகிறான். எனக்கு வந்து ஸ்ட்ரோக்கு வந்தாலோ இல்லை ஹார்ட் அட்டாக் வந்தாலோன்னா அப்போ அவள் வர வர வருமோ அப்படின்னு சொல்லி நினச்சி பேசலை, வந்தால் சப்போஸ், ஏன்னா முன்னெச்சரிக்கையாக எல்லாம் நடக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன். உடனே சொல்லுவீங்க கூட இருக்கிறவனுக்கு ஸ்ட்ரோக் வந்துடணும், பக்கவாதம் வரணும்னு சொல்லி ஹார்ட் அட்டாக் வரணும்னு சொல்லி நினைக்கிறாளேன்னு சொல்லி நினைக்காதீங்க. அவ சொல்றது முன்னெச்சரிக்கையாக சொல்றா. எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போனா உனக்கு உண்டான மருத்துவ செலவையுமே நானே முழுசையும் பார்த்துக்கிறேன், அது போக உனக்குன்னு சொல்லி உன் பேர்ல ஒரு இன்சூரன்ஸை போடுங்கிறா. நல்ல நல்ல ஐடியா கொடுத்துருக்கா நேற்று. ஸ்டார் இன்சூரன்ஸோ இல்லை ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸோ போடு, மாசம் மாசம் அதில் ஒரு தொகையை கட்டு, ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய போட்டு இன்சூரன்ஸ் மாதம் வந்து முந்நூறுரூவா வருமாமே, முந்நூறுரூவா அறநூறுவா ஐநூறுரூவா மாதம் மாதம் உன் பேரில் போடு. ஏதாவது ஒன்றுன்னா டக்குன்னு போய் ஆஸ்பத்திரியில் போய் இலவசமாகவே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், எல்லாத்தையுமே வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி ஏற்றுக்கிறோங்கிறா. அப்போ அதுக்கும் நான் தயாருன்ட்டு. ஸோ இப்போ தெரியுது அவள் என் மேலே முழு அக்கறையோடு இருக்காங்கிறது. ஸோ நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் அவள் என்ன சொல்கிறாளோ அதை படி கேட்டுக்கிட்டு வீடியோக்கள் நல்ல முறையில் போட்டுக்கிட்டு விடுகதைகள் போடுறோம், சினிமா குவிஸ் கேட்குறோம், தினம் ஒரு நாள் நான் ஐநூறுரூவா தர்றேன், அவள் ஐநூறுரூவா கொடுப்பா. இப்போ இன்னொரு இதுவும் நாங்கள் சொல்லிடுறோம், இன்னையிலேருந்து டெய்லி வீடியோக்கள் போடுறோம் பார்த்தீங்களா, டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் போடுற வீடியோவில் என்ன கேள்வி கேட்குறோமோ நைட்டு நைட்டு ஐநூறுரூவா பரிசு. இந்தா இன்னைக்கு நேற்று கேட்ட கேள்விக்கு விட சொன்னதுக்காக அஞ்சு பேர்த்துக்கு சிக்கன் பிரியாணி இல்லையா வெள்ளை சாப்பாடு வாங்கி அங்கே கோவில் முன்னாலேயோ இல்லை வந்து வழிப்போக்கர்கள் யாருக்கோ ஒரு அஞ்சு பேருக்கு நாங்கள் கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி அவ சார்பாக இன்னைக்கு அவ லைவ்லையோ இல்லை ஏ லைவ்லையோ ஏதோ ஒன்று குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து இனிமேல் குழுக்கள் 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 தான் முழுக்க முழுக்க மக்களுக்காக என்டர்டெயின்மெண்ட் பண்ண போகிறோம். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறோம். காலையிலே சூர்யாவோட லைவ்ல சொன்னது தான் டாஸ்க்கு. ஏதாவது ஒரு டாஸ்க்கு நீங்கள் எங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லணும். அதாவது நீங்கள் இதை பண்ணுங்க, இப்போ பலூன் இருக்கா நீங்களும் கட்டிக்கங்க, அக்காவும் கட்டிக்கிறட்டும், ரெண்டு பேரும் மோதுங்க. யார் பலூனு முத இப்போ ஒரு பத்து பலூனை உடம்புல கட்டுறீங்களா, யார் முதல்ல பத்து பலூனை உடைக்கிறீங்களோ அவங்க வின்னர். அவங்களுக்கு அந்த இடத்துலயே ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டோ இல்லை கிஸ்ஸோ, இப்போ யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க முத்தம் கொடுக்கலாம், லிப் டு லிப்போ இல்லை வந்து வேற எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் முத்தம் கொடுக்கலாம். அதே மாதிரி யார் தோக்குறாங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட், ஒரு உப்பள்ளி திங்க வைக்கிறது, இல்லை பச்சை மிளகாவை எடுத்து கடிக்க வைக்கிறது, இல்லை வேற ஏதாவது ஒரு கார சிப்ஸ் இருக்கு பாருங்க, அந்த ஒரு இதில் காட்டுவாங்க, இல்லை சேலஞ்சு, உரப்பு சேலஞ்சு, உப்பு, அதை என்னது சிப்ஸ்லேயே காரமான சிப்ஸ் இருக்கும், அதை வாயில் வச்சு தின்னா அப்படியே வோல்டேஜ் கூடும், அப்படியே உரைச்சி தள்ளும், வாயே அப்படியே எரியும், தண்ணி தண்ணி தண்ணின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி சிப்ஸ் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து திங்க வைக்கிறது தண்டனை, அந்த மாதிரி கொடுங்க. இல்லைன்னா வந்து வேற ஏதாவது சாப்பாடு போட்டி, பிரியாணி திங்கிற மாதிரியோ, இல்லை வந்து பன்னு திங்கிற மாதிரியோ, இல்லை வேற ஏதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ள யார் வந்து மணியை ஆன் பண்ணி வச்சிடுறது, வச்சு சீக்கிரமா யார் தின்னு முடிக்கிறாங்களோ முதல்ல திங்கிறவங்களுக்கு பரிசு, இல்லைன்னா பனிஷ்மெண்ட், இந்த மாதிரி அதை மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க. சாணியை கரைச்சி தலையில ஊற்றுங்க, யார் தோக்குறாங்களோ தோக்குறவங்க தலையில சாணியை கரைச்சி ஊத்துறது, இந்த மாதிரி நிறைய போட்டிகள். இதை மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பல சேனல்களில் பார்த்துருப்பீங்க, பல கப்புள்ஸுகள் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. எங்களுக்கு அது பார்க்க நேரம் இல்லை. அதனால வாட்ஸ்அப்பில் என் தங்கச்சிகளும் என் மாப்பிள்ளைகளும் <clears throat> ஏதாவது ஒரு சில டாஸ்க்கை, அண்ணே நீங்கள் இன்னைக்கு இந்த டாஸ்க்கு பண்ணுங்க, அண்ணே நீங்கள் இன்னைக்கு இந்த விடுகதை கேளுங்க, அண்ணே இந்த கொஸ்டின் பொது அறிவு சம்பந்தமாக இந்த கேள்வியை கேளுங்க அப்படின்னு சொல்லி யார் வேணாலும் எனக்கு அனுப்பலாம். என் நம்பருக்கும் சூர்யாவுடைய பப்ளிக் நம்பருக்கும் அனுப்புங்க. Double nine five two one one eight one eight seven அந்த நம்பருக்கும், eight one four eight one one eight one eight seven இந்த நம்பருக்கும் ஏதாவது டாஸ்க்கு இல்லை ஏதாவது விடுகதை, ஆலியா பண்ணு பாருங்க விடுகதை, அதை மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதை, டஃப்பான விடுகதை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா கொஸ்டின் வந்து இன்னைக்கு ஐநூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபாய் கேட்க போறேன். நேற்று ஐநூறுரூவாய் கேட்டோம், இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபா ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணால் ஆயிரம் ரூபா. ஆனால் அந்த அளவுக்கு கொஸ்டின் டஃப்பாக இருக்கணும், யாருமே கண்டுபிடிக்காத அளவுக்கு இருக்கணும். நேற்று கேட்டேன், சிம்பு, தனுஷு, கமல், ரஜினி நாலு பேர் கூடயும் ஜோடியா நடித்த நடிகை யாருன்னு கேட்டேன். திரிசான்னு உடனே போட்டீங்க, நயன்தாரான்னு உடனே போட்டீங்க, கடைசியில் நயன்தாரா கமல் கூட நடிக்கவே இல்லைங்கிறதையும் போட்டீங்க. சரி, இதை மாதிரி அறிவுபூர்வமாக கேளுங்க, ஏதாவது பொது அறிவு சம்பந்தமாகவோ இல்லை கண்டுபிடிக்கவே முடிக்க முடியாத கேள்வி. அதே மாதிரி தான் ரஜினிக்கு அம்மாவாவும் ஜோடியாவும் நடித்த நடிகை யாருன்னு கேட்டேன், உடனே ஸ்ரீவித்யான்னு போட்டீங்க, அடுத்து பார்த்தா சுஜாதான்னு போட்டீங்க. ஸோ வந்து இதை மாதிரி வேணாம், இது சாஃப்டான கொஸ்டின், இது ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. டஃப்பான கொஸ்டின் வேணும். நீங்கள் கேட்குற கேள்வி வந்து யோசிக்கணும், கூகுள்லேயே போய் சர்ச் பண்ணா கூட எவனாலே கண்டுபிடிக்க கூடாது, அந்த அளவுக்கு ஒரு கொஸ்டின் வேணும். ஜென்ரல் நாலேஜாக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை சினிமா சம்பந்தமாக இருக்கட்டும், இல்லை அரசியலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கொஸ்டினை கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து டாஸ்க் வைங்க. ஏதாவது இந்த ஸ்பூன்லிங், கப்ளிங், இல்லை ஏதாவது ஒன்று அப்படியே எலுமிச்சம்பழத்தை அப்படியே நடந்தே போய் எய்தாப்பில் உள்ள வாளியில் போடுறது, இல்லை தண்ணி அள்ளிட்டு அள்ளிட்டு வந்து நெப்பி வந்து பாட்டிலில் ஊற்றுறது, இல்லை கோக்கையோ பெப்சியவோ வாயாலேயே கவ்வி அப்படியே தூக்கி முடக்க முடக்கன்னு குடிக்கிறது, இதை மாதிரி எதுனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச டாஸ்க்கை, ரிஸ்கான டாஸ்க்கு அதை கொடுங்க. இல்லை வெயிட்டு தூக்குறது, ஒரு நூறு கிலோ சிலிண்டரை தூக்கி தலைக்கு மேலே தூக்கி காட்டுறது, இல்லை வந்து ஏதாவது ஒரு டாஸ்க்கு நீங்கள் கொடுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இல்லை வந்து ஏதாவது ஒரு கமெண்ட்ல கூட போடுங்களேன். ஏன் இப்போ என்ன வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறவங்க என் தங்கச்சிங்க அனுப்புவாங்க. சில பேர் வந்து கமெண்ட்ல கூட போடுங்க, அண்ணே இந்த டாஸ்க்கை பண்ணுங்க. ஏன்னா எத்தனை இதில் பார்க்குறோம் சேனலில், அக்கா இன்னைக்கு மாமாவுக்கு நைட்டியை போட்டு விட்டு அழகு பாருங்க. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உடனே என்னைய வந்து இன்னைக்கு நைட்டு நைட்டியை போட்டுவிட்டு அழகு பார்த்துறாதீங்க. அக்கா இன்னைக்கு மாமாவுக்கு பொம்பளை கெட்டப் போடுங்க. அக்கா இன்னைக்கு மாமாவை நைட்டி போட்டு லிப்டிக் போட்டு நெயில் பாலிஷ் போட்டு பொம்பளை வாய்ஸ்ல பேச வைங்க. அக்கா இன்னைக்கு மாமாவை தலைகளா நிப்பாட்டுங்க. அக்கா இன்னைக்கு மாமாவை சிலிண்டரை தூக்க வைங்க. இப்படி எனக்கு டாஸ்க்கு நீங்க தரலாம். அதே மாதிரி மாப்பிள்ளைங்க இருக்காங்க பாருங்க, இவங்க ஒரு இளவெடுத்தவங்க, இவங்ககிட்ட ஏதாவது ஒன்று சொன்னோம்னா ஏடா கூடாமல பண்ணுவீங்க. மாமா அக்காவை தூக்கி போட்டு மிதிங்க, மாமா அக்காவை தூக்கி போட்டு குறவலையில குத்துங்க, மாமா பால்கோவா போட்டு அங்க அங்க வச்சு நக்குங்கம்பாங்க. இவங்கள்ட்ட போய் சொல்லலாமா? சரி, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன்டா, நீங்களும் வந்து சூர்யாவுக்கு ஏதாவது டாஸ்க் கொடுங்க. மாமா நீங்க இப்படி சூர்யாவை பண்ண வைங்க, மாமா நீங்க சூர்யாவை இதை பண்ண வைங்க அதை பண்ண வைங்கன்னு சொல்லி நீங்களும் டாஸ்க் கொடுங்க. என் தங்கச்சிங்களே, நீங்க சூர்யாவோட விழுதுகள், நீங்க என்ன பண்றீங்கன்னா அக்கா அண்ணனுக்கு இந்த டாஸ்க்கை பண்ண வைங்க, லேடிஸ் கெட்டப்பு, இல்லை வந்து அண்ணனை வந்து மீசி எடுத்துட்டு லிப்டிக் போட்டு ஜடமுடி ஒட்டு முடி வச்சு அந்த ஸ்கர்ட்டு போட்டு பாவாடை அந்த சின்ன பனியன் டிஷர்ட் போட்டு உட்கார வைங்க, மாமாவை இட்லி தெரிகிற மாதிரி கும்புன்னு கப்பை காட்டின மாதிரி உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் டாஸ்க்கு கொடுங்க. ஏதாவது ஒரு டாஸ்க்கை கொடுங்க, நான் பண்ணுறேன். இன்னையிலேருந்து பண்ணுவோம். இன்னைக்கு சாயங்காலம் விடுகதை அல்லது சினிமா சம்பந்தமான குயிஸ் தௌசண்ட் ருபீஸ் போட்டி. நேற்று போட்டிக்கு நடந்ததுக்கு நான் ஏமாற்ற மாட்டேன். இப்போ போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து அதை வீடியோவாகவும் போட்டுறேன். ஓகேவா? இது போக இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம், நாளைக்கு கூலி படத்துக்கு first day first show F D F S முதல் show opening show Madurai Guru தே தியேட்டர் காளவாசல் சந்திப்புல இருக்குது பார்த்தீங்களா, ஆரப்பாளையம் போகிறதுக்கு முன்னால் அங்கே நான் படத்துக்கு வர்றேன். காலையில் ஒம்பது மணி காட்சி. நான் மாமா வந்து எட்டு மணிக்கெலாம் வந்துடுவேன். ரெண்டு ஆப்ஷன் வச்சுருந்தேன். ஒன்று, படத்துக்கு தேட்டருக்கு வர்றவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்குறது, இல்லையா மறுநாள் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் வருது, அதனால் சுதந்திர தின கொடி நம்ம காவி வெள்ளை பச்சை நிறம் நடுவில் அசோக சக்கரம் போட்ட கொடி தேட்டருக்கு வர்ற எல்லாருக்கும் கொடுக்கலாமா, ஸ்வீட்டு கொடுக்கலாமா, இல்லை சுதந்திர தின கொடி கொடுக்கலாமாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். நாளை காலையில் ஒன்பது மணி காட்சி, ஒன்பது மணிங்கிறாங்க, ஓப்பனிங் ஷோ எப்போ வேணாலும் போடலாம். எட்டு, நாங்கள் ஏழு மணிக்கெல்லாம் தேட்டருக்கு வந்துடுவோம், ஏழு எட்டு மணிக்கு வந்துடுவோம். நான் என்னுடைய என் சக நண்பர்கள் முத்துப்பாண்டி, அப்புறம் மதுரா ஆட்டோ பாபுன்னு சொல்லி, அப்புறம் சின்மையா பைனான்ஸ் ரமேஷ் அண்ணே, இன்னும் பல பேர் வர்றோம். இருபது இருபத்தஞ்சி டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் ஷோவுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு. சந்தோஷமான அந்த இதை சொல்லிக்கிறேன். நாளைக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு தீபாவளி மாதிரி கூலி படம் வர்ற டேட்டு. கண்டிப்பாக நாளைக்கு நீ தேட்டரில் பார்க்கலாம். செல்ஃபி எடுக்கணும், இல்லை வந்து என் கூட வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வரலாம். பத்திரிகை ஊடகங்களும் வரலாம். என்னைய பேட்டி எடுக்கணும்னா வரலாம். படம் முடிஞ்சு வெளியே வரும்போது நானும் பேட்டி கொடுக்க தயார். படம் எப்படி இருக்குன்னு சொல்லி முதல் ஷோ முதல் அந்த இதை பார்த்துட்டு வெளியே வந்தவுடனே என் தலைவர் படம் எப்படி இருக்குங்கிறத நானும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு ரிவ்யூ பண்ணுறேன். அதுக்கடையில் மத்தியானமே ஒரு லைவ்ல போட்டு கூட படம் பார்த்துட்டு வந்தவுடனே சுட சுட ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகேவா?
Thank you. நான் சொன்னதுக்கு நீங்கள் எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணி கமெண்ட்டை போடுங்க. நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு ஓப்பனிங் ஷோ கூலி திரைப்படம், குரு தியேட்டர், மதுரை காளவாசல், ஒன்பது மணி ஷோ. நான் வந்து என்னை அங்கே சந்திக்கலாம். தலைவர் தரிசனத்தோட இந்த சிக்கா மாமாவோட தரிசனமும் உண்டு. Welcome all of my guys. Love you, bye.